இன்னைக்குள்ள தலைப்பு அதாவது ஸ்திரீகள் ஞாயிறு. அவ ஸ்திரீகளுக்கு தேவனுடைய விடுதலை, லிபரேட்டிவ் ஆக்ட், லிபரேட்டிவ்னா விடு விடுவித்தல், அதாவது கர்த்தர் விடுவித்தலுடைய கர்த்தருடைய விடுவித்தலின் செயலில் ஸ்திரீகளுடைய பங்கு. அவ கர்த்தருடைய விடுவித்தலின் செயலில் ஸ்திரீகளுடைய பங்கு அப்படின்றது தலைப்பு. அதுக்கு ஆஹ் இங்க வந்து சங்கீதத்துல அந்த விடுதலையின் செயல் உள்ள அந்த பங்கு என்ன அப்படின்னு பார்த்தா நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு இந்த மூணு சங்கீதத்திலையும் ஒரு காரியம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லேலூயா. ஆக்சுவலா நூற்றி நாலாவது சங்கீதம் முப்பத்தஞ்சுல தான் அல்லேலூயான்னு உள்ள வார்த்தையே பைபிள்ல ஆரம்பிக்குது. அது வரைக்கும் ஆதி ஆகமத்துல இருந்து இங்க வரை எந்த இடத்துலயும் அல்லேலூயா வராது. இந்த அல்லேலூயா அப்படின்னு சொல்ற பதம் இங்க எந்த ஒரு காரியத்தை வெளிப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் வந்து ஒரு தனிநபருடைய துதி, நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் வந்து ஜனங்களுடைய துதி. அப்ப இந்த சங்கீதம் இது வந்து பிரபஞ்சத்தின் துதி. அப்ப மூணு தனிநபர் துதி நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு அப்படின்னா ஜனங்கள் தேவனை துதிக்கும் துதி, நாற்பத்தி எட்டுங்கன்னா பிரபஞ்சம் தேவனை துதிக்கும் துதி. அப்போ அந்த பிரபஞ்ச துதி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சோம்னா அந்த துதி எங்க இருந்து ஆரம்பிக்குது? வானத்துல ஆரம்பிச்சு பாதாளத்துல போய் அது எல்லா ஆழம் எங்க அது உயிருள்ள இடத்துக்கும் உயிர் இல்லாத இடத்துக்கும் எல்லா இடத்துலையும் போய் செயல்படுகிற ஒரு பதமாக என்னது அல்லேலூயா. பிரபஞ்ச துதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதே வானத்துல ஆரம்பிக்குது, பாதாளம், ஆழ் ஆழ் ஆழங்கள் எல்லா இடத்துக்கும் அது யாத்திரை செய்து உயிர் உள்ளவங்கள்ட்டையும் அது செயல்படுது, உயிர் இல்லாதவங்கள்ட்டையும் செயல்படுது. அப்படி செயல்படுகிற அந்த துதியானது எதுக்காக இந்த துதி செயல்படுதுன்னு பார்த்தா, உயிருண்டோ உயிரில்லையோ, ஆனா அந்த துதி பிரபஞ்ச துதி ஆரம்பிச்சுட்டா அது என்ன செய்யும் தெரியுமா? பதினாலாவது வசனம், இங்க நம்ம இதுல பதினாலாவது கடைசி வசனத்துல, அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். மேன்மை, உயர்வை காட்டும். அவ விடு கொம்பை உயர்த்தினார் அப்படின்னு போட்டிருக்கு. கொம்பு அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும் எல்லாருக்கும் என்னது? வல்லமை, அதிகாரம். அவ ஒரு கொம்பை உயர்த்தினார் அப்படின்னு சொல்லும்போது என்ன கொம்பை உயர்த்தினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீம்புக்காரரை நோக்கி வீம்பு பேசாதிருங்கள் உங்கள் என்று துன்மார்க்கரை நோக்கி கொடுமை ஆஹ் கொம்பை உயர்த்தாதிருங்கள் என்று சொன்னேன். உங்கள் கொம்பை உயரமாய் உயர்த்தாதீர்கள், இருமாப்புள்ள கழுத்துடையவர்களாய் பேசாதிருங்கள். அவ கொம்பை உயர்த்தாதிருங்கள் அப்படின்னு சொன்னா இப்போ புரிஞ்சுக்கோங்கள, திமிரு, அதிகாரம், உயர்வு. அவ இந்த கொம்பு அப்படின்னு சொல்றது ஒரு அதிகார ஒரு அறிவிப்பு. ஆனா இங்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? தம்முடைய ஜனம் தான் சந்தோஷப்படுவதற்குள்ள ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். எப்போ? பிரபஞ்ச துதி ஏற்படும் போது, தனிநபர் துதி ஏற்படும் போது விடுவிப்பார். ஜனத்தின் துதி ஏற்படும் போது அதிசயங்களை செய்கிறார். தனிநபர் துதி வந்து விடுதலைக்குரியது. எல்லா ஜனங்களின் துதி வந்து தேவனுடைய அற்புத அடையாளங்கள் செயல்பாட்டுக்குரியது. பிரபஞ்ச துதியானது மனுஷனுடைய சந்தோஷத்துக்கும் மேன்மைக்கும் உரியது. அப்ப இங்க வந்து மனுஷனுடைய சந்தோஷத்துக்கும் மேன்மைக்கும் உரியதான ஒரு துதியை தான் இந்த நாற்பத்தி எட்டாவது சங்கீதம் சந்தோஷம், அதாவது மேன்மைக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு கொம்பை உயர்த்துகிறாங்கன்னா, கொம்புன்னு சொல்றது நமக்கு தெரியும், வல்லமை, அதிகாரம். அப்போ அது வந்து ஒரு மனுஷனுக்கு கொடுக்கும்போது துதி உண்டாகும், சந்தோஷமும் உண்டாகும். ஒரு வல்லமையும் அதிகாரமும் நம்மகிட்ட இருந்தா நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷம்தான். அப்ப வாழ்க்கையில ஒரு அதிகாரத்தை, ஒரு வல்லமையை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நம்ம நாவு இடைவிடாத துதியாகிய பிரபஞ்ச துதியில நிக்கணும். பரலோக சும்மா ஆள்கூட்டத்துல துதிக்கிற துதி தேவ செயல்பாடு தான் கொண்டு வரும். தனிப்பட்டவர் முறையில ஒரு துதியை ஆரம்பிக்கிறோம்னா அந்த துதியை எதை கொண்டு வரோம்னு பார்க்கிறோம், விடுதலையை கொண்டு வரோம். அதாவது பந்தன கட்டுகள்ல இருந்து விடுவிக்கப்படணும்னா அந்த வேர்டு அல்லேலூயா உபயோகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஆனா வாழ்க்கையில உயர்வு அடையணும்னா பிரபஞ்ச துதி அப்படின்னு சொல்றது பரலோகத்துல ஆரம்பிச்சு பாதாளம் எங்கும் யாத்திரை செய்து உயிர் உள்ளதுகிட்டையும் உயிர் இல்லாததையும் உயிர்ப்பிச்சு வருகிற ஒரு பதம் அல்லேலூயா. அப்ப அந்த உயிரடை உயிர் அப்படின்னு சொல்ற இங்க வந்தாரு என்ன சொல்றாரு, தம்முடைய தாம் தெரிந்து கொண்ட ஜனத்துக்கு தம்முடைய பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கொண்டாட்டத்துக்கும் அவர்களுடைய அதிகாரத்துக்கும் ஏற்படுத்துகிற வேர்டாகும் அல்லேலூயா. அப்ப நான் அதிகாரம் உள்ளவனாய் சந்தோஷம் அடைவதற்கு வாழ்க்கையில உபயோகிக்க வேண்டிய ஒரு வார்த்தையாக அல்லேலூயா. அப்ப அல்லேலூயா பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அல்லேலூயா பற்றி நமக்கு அறிவு இருக்கு. அல்லேலூயா பரலோகத்துல திரள் ஜனம் போட்டுகிற ஆரவாரம் சொல்லி வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஒண்ணுல நம்ம பா வாசிக்கிறோம். அவர்கள் பரலோகத்துல சத்தம் போடுகிற அல்லேலூயாவுடைய அர்த்தம் நமக்கு தெரியும். அல்லேலூயா என்னன்னா ரட்சணியம் தெரியும். அல்லேலூயான்னு சொன்னா வல்லமைன்னு தெரியும். அல்லேலூயான்னு சொன்னா அங்க என்ன எழுதியிருக்காங்க, தேவனுக்கு மகிமைன்னு சொல்றது, சந்தோஷத்துல தேவனை மகிமைப்படுத்துவது அல்லேலூயான்னு சொல்றது. அடுத்தாங்க பத்தொன்பதுல என்ன சொல்லியிருக்கோம், இன்னொரு ஒரு கூட இருக்குமே பரிசு பத் வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஒண்ணு.
இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தோடு ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள்.
அல்லேலூயான்னு சொல்றது நியாய தீர்ப்பை பூமிக்கு கொண்டு வருகிற. பரலோகத்துல அல்லேலூயா ஆரம்பிச்சாச்சுன்னா நியாய தீர்ப்பு வந்தாச்சுன்னு அர்த்தம். அப்போ அல்லேலூயா பரலோக அல்லேலூயா அல்லங்கி ஆமா வானலோகத்துல அல்லேலூயா கேட்குது அப்படின்னா தேவனுடைய நியாய தீர்ப்பு வரும். வல்லமை நாலு காரியம் இருக்கு அதுல பார்த்தோம். அல்லேலூயான்னு சொல்றது ரட்சணை முதல்ல விடுவித்து தன் மகிமையை வெளிப்படுத்தி மகிமையை நிமித்தம் உண்டாகிற கனத்துல தன்னுடைய பலனை ஜனத்துக்கு காண்பிக்கிற வேர்டு தான் அல்லேலூயா. அப்ப இந்த அல்லேலூயான்னு சொல்ற ஒரு பத ஏன் இது வந்து பிரபஞ்ச துதிய இந்த பிரபஞ்சத்துல இப்ப என்னெல்லாம் துதிக்கணும், எல்லாமே துதிக்கின்றது. அக்னி ஆகட்டும், கல்மலை ஆகட்டும், உரை மந்த மலை ஆகட்டும், மூடுபனி ஆகட்டும், சகலமும் பெருங்காற்று ஆகட்டும். அப்ப எல்லாமே தேவனை துதிக்கிற அந்த துதியின் அனுபவங்கள், மலைகளாகட்டும், மேடுகளாகட்டும், ஆஹ் கனிமரங்களாகட்டும், கேதுகளாகட்டும், காட்டு மரங்கள் ஆகட்டும், ஆஹ் பூமியின் ராஜாக்கள் ஆகட்டும், வாலிபன் ஆகட்டும், கன்னி ஆகட்டும், முதல் அப்ப பிரபஞ்ச அல்லேலூயாங்கன்னா ஒரு ஆஹ் சகலமும் தேவனை துதிக்கிற துதி. அதான் சொன்னேன், முதலாவது தனிநபர் துதித்தால் விடுதலை, ஜனம் துதித்தால் அதிசய கிரியைகள். பரலோக பிரபஞ்ச துதி ஏற்படும் போது உயர்வும் சந்தோஷமும். அப்ப வாழ்க்கையில எதுக்கு துதிக்கிறோம் அப்படின்னு உள்ள ஒரு தெளிவு இல்லாம, அப்ப துதி இங்க தலைப்பையும் யோசிக்கணும். அதாவது தேவனுடைய விடுதலையின் செயல்பாட்டுல ஸ்திரீகளின் பங்கு அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்ப எல்லாரும் விடுதலையின் செயல்பாட்டுல பங்கெடுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய நாவுகள் துதியில தூரமாகாம இருக்கணும். துதித்துட்டே நாவுல துதி உண்டாயிட்டே இருக்கணும். அப்ப அந்த துதியினால் என்ன நடக்கும் உள்ளத பத்தொன்பதுல ஆஹ் பதினாலாவது வசனம் சொல்லுது. அதான் துதியினால் என்ன நடக்கும்? உயர்வும் சந்தோஷம். ஒரு வீட்டுல ஒரு ஸ்திரீ வீட்டினுடைய காரியங்கள், தன்னுடைய குடும்பத்தின் காரியங்கள், தன் தலைமுறையின் காரியங்கள் உயர்வும் சந்தோஷமுமா மாறணும்னா துதியில ஒரு காலம் ரெஸ்ட் கொடுக்க கூடாது. த ரெஸ்ட்லெஸ் பிரைசிங் எங்க இருக்கோ அங்க உயர்வு இருக்கு. தேவனை துதிக்கிற இந்த வார்த்தை வாயை விட்டு நீங்காது இருந்தாலே என்ன இருக்குன்னா துதியினுடைய அந்த மேன்மை நடைபெறும். துதியினால் உண்டாகிற உயர்வு, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உயர்வு, குடும்பத்தின் சந்தோஷமும். நம்ம என்ன குடும்பத்துக்கு சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கணும்? பணம் இருந்தா சந்தோஷம் இருக்கலாம், இல்ல பதவி, பணம், ஆள்பலன் இதெல்லாம் இருந்தா சந்தோஷம்னு நினைக்கிறோம். அது சந்தோஷம் இல்லை, அது சஞ்சலம். சஞ்சலத்துக்கும் சந்தோஷத்துக்கும் வித்தியாசம் இல்லாமலாக ஆட்கள் இருக்கிறார். இன்னைக்கு சஞ்சலத்தையாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? இதுதான் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சஞ்சலப்படுத்தியா சந்தோஷப்படுத்தியா அப்படின்னு உள்ளது யாருடைய கையில இருக்கு தெரியுமா? எல்லா ஸ்திரீகளுடைய கையில தான். அது குடும்பத்துல அதிகாலையில எழும்பி நேரப்பட தன் வேலைகளை செய்து தன் வீட்டாரை போஷித்து, அது பின்ன நீதிமொழி முப்பத்தொன்னு தான் பார்க்கணும். ஸ்திரீகளுடைய நிலை, ஸ்திரீகள் யாரு? வீட்டாரை போஷிக்கிறவங்க, வேலைக்காரங்களை விசாரிக்கிறவங்க. இன்னைக்கு அதுக்கெல்லாம் நமக்கு ஸ்திரீகளுக்கு நேரமே இல்லை. ஸ்திரீகளுக்கு எப்ப பார்த்தாலும் என்ன செய்யணும்? தமிழ்நாட்டுல உள்ளதுன்னு சொன்னா அவங்க அசையாம இருந்து எப்ப பார்த்தாலும் தின்னுகிட்டு உறங்கிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு ஜாலியா இருக்கிறத தான் இன்னைக்கு ஜனங்கள் என்ன நினைக்கிறாங்க, விடுதலை, சந்தோஷம். அதுல உன்னுடைய சந்தோஷம். வாழ்க்கையில சந்தோஷம் என்னன்னு தெரியாது. அதாவது நேரப்பட எழும்பி தன் கடமைய செய்து வீட்டாரை விசாரித்து, வீட்டில் உள்ள வேலைக்காரனை விசாரித்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து, ஆஹ் கட்டளையிட வேண்டிய கட்டளையிட்டு, அந்த அதிகார கொம்பு கொம்பை உயர்த்துவாருங்கன்னா வீட்டுல உயர்வு இருக்கணும் ஸ்திரீகளுக்கு. ஓ என்னது ஒரு ஆஹ் என்ன சொல்றது, தைமா ஆஹ் ஏதோ ஒரு பொருள் போல வீட்டுல ஸ்திரீகள் இருக்க கூடாது. ஸ்திரீகள் எப்பவுமே குடும்பத்தின் சந்தோஷத்துக்கும் உயர்வுக்கும் ஓயாத துதி அல்லேலூயா சொல்லுகிற வார்த்தையில தங்களை நிறைத்திருக்க வேண்டும் என்பதை தெரிஞ்சிடணும். இப்போ கொஞ்சம் ஓரளவு புரிஞ்சிருப்பீங்க. வீட்டுல சந்தோஷத்துக்கும் உயர்வு, எல்லாருடைய உயர்வுக்கும், பிள்ளைகளுடைய உயர்வு, குடும்பத்தின் உயர்வு, எல்லாம் மேன்மை, எல்லாருக்கும் ஒரு அதிகாரத்தின் அனுபவங்கள் உருவாகணும்னா வீட்டுல ஸ்திரீகளுடைய துதி தேவைப்படுது. அதான் இந்த உமன்ஸ் சண்டே, ஸ்திரீகள் சண்டேலையும் ஒரு தாய் தாய்மார் ஓய்வு நாள்ல இந்த ஒருவேளை இது தாய்மார் ஓய்வு நாள்னு எடுத்திருந்தாலும் இந்த ஓய்வு நாள் அந்த எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? குடும்பத்தின் சந்தோஷம்தான். தேவனுடைய விடுதலையின் செயல்பாட்டில் உங்களுடைய பங்கு அப்படின்னு சொல்றது வேற ஒண்ணுமே இல்லை. ஓயாத ஒரு துதியின் அனுபவத்தை தேவன் உங்கள் நாவுகளில, நம்முடைய நாவுகள்ல வைத்திருந்தா போதும். அது ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் பிரபஞ்சமே ஆண்டவரை துதிக்கும் போது உயிர் உள்ளதும் உயிர் இல்லாததும் சந்தோஷப்பட வைக்கிற அந்த ஒரு சொல் அப்படின்னு சொல்றது, உயிர் உள்ளதுலயும் சந்தோஷம், உயிர் இல்லாததுலயும் சந்தோஷம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாம நிச்சயமா உயிர் எல்லாத்துலயும் ஒரு அசைவு உருவாக்குகிற ஒரு பதமா இருக்குது அல்லேலூயா. அப்ப என் வீடு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைச்சா துதிக்கணும். இதுல அடுத்தது ஒரு வசனம் எது பிரதானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா ஒவ்வொரு வசனத்திலையும் துதியின் மகிமைன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா ஒவ்வொரு வசனத்தையும் துதியின் மகிமையில நான் மொத்த உள்ளடக்கத்தை சொன்னேன். அது இயற்கையா இருந்தாலும் அதனுடைய சந்தோஷம் தேவனை துதிக்கும் போதுதான் வெளிப்படும். இயற்கையினுடைய அந்த சக்திகளும் தேவனை துதிக்கும் போதுதான் வெளிப்படும். இனி துதி அல்லேலியான்னு உள்ள துதி எதை நமக்கு வெளிப்படுத்துங்கன்னா நியாய தீர்ப்ப நியாய தீர்ப்பு வரட்டும் அப்படின்னு சொல்றதை தான் வெளிப்படுத்தும். அல்லேலியான்னா என்ன நியாய தீர்ப்பு? என் சந்தோஷத்துக்கு தடையா இருக்கிறதை நீக்குகிற நியாய தீர்ப்பு. என்னுடைய அதிகா என்னுடைய பலத்துக்கும் அதிகாரத்துக்கும் தடை பண்ணுகிற தடைகளை நீக்கும். அதுதான் அல்லேலூயா சொல்லணும். எதுக்கு அல்லேலூயா வாயை விட்டு ஓயக்கூடாதுன்னு சொன்னா, அவர் அவனுக்குள்ள ஒரு வல்லமை, அதிகாரம், ஆஹ் வீட்டுல ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய வல்லமையும் அதிகாரமும் செயல்படணும்னா துதிக்கிற வீடா இருக்கணும். இல்லைங்கன்னா அடிமைத்தனம் தான் வீட்டுக்குள்ள இருக்கும். வீட்டுக்குள்ள ஆஹ் கலக்கம் தான் இருக்கும், துக்கம் தான் இருக்கும், துயரம் தான் இருக்கும், சந்தோஷம் இருக்காது, கம்பீரம் இருக்காது, மேன்மை இருக்காது. அதனால எல்லா ஸ்திரீகளுடைய பங்கு என்னன்னு கேட்டா, ஸ்திரீகள் மட்டுமல்ல முழு குடும்பத்தின் பங்கு இப்பிரபஞ்ச துதியில பங்கெடுக்கிறது. பிரபஞ்ச துதி தனிநபராய் ஒரு மனுஷன் வாழ்க்கையில துதித்தா உன்னுடைய கட்டுகளிலிருந்து விடுதலை, ஜனமாய் துதித்தா தேவனுடைய செயலாகிய அற்புத அடையாளம். இப்போ வானமும் பூமியும் பூமியில் உள்ள எல்லாம் மனுஷன் உட்பட மிருகம் உட்பட பறவைகள் உட்பட ஊரும் பிராணிகள் உட்பட சகலமும் தேவனை துதிக்குது அப்படின்னு சொன்னா, துதியில பங்கெடுக்குது அப்படின்னு சொன்னா அது என்ன தெரியுமா? சந்தோஷம், பிரபஞ்ச சந்தோஷம். பிரபஞ்ச சந்தோஷத்தை நம்ம எப்படி உணர்கிறோன்றது அநேகருக்கு தெரியாது. பிரபஞ்ச சந்தோஷம் இருக்கும்போதுதான் நம்ம வாழ்க்கையில என்ன உண்டாகும்? விடுதலை, உயர்வு, மேன்மைகள் எல்லாமே உண்டாகும். பதிமூணாவது வசனத்தை பாருங்க. அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள், அவருடைய நாம நாமம் மாத்திரமே உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்துக்கும் மேலானது. அப்ப ஒவ்வொரு துதியும் எதை கொண்டு வரும்னா தேவனுக்கு மகிமையை கொண்டு வரணும். நமக்கு பெருமையை கொண்டு வர்றதா இல்ல, தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிற துதி. நம்ம துதி எல்லாமே எதுக்காக துதிக்கிறாங்க? தேவனுக்கு மகிமையை கொண்டு வருவதற்காக துதிக்கிறோம். தேவனுக்கு மகிமை கொண்டு வருகிற துதி வரும்போது மட்டும்தான் வீட்டுல உயர்வு உண்டாகும், அதிகாரம் உண்டாகும், பலன் உண்டாகும், திடகாத்திரம் உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும், அதே போல சந்தோஷம் சம்பூர்ணமாகும். தன்னுடைய பெருமைக்காக துதிக்கிறவங்களுக்கு அது வராது. தேவ மகிமைக்காக துதிக்கணும். அந்த துதியை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு உருவாக்க அந்த அல்லேலியாவினுடைய அதிசயமான செயல்பாடு உண்டாகி இந்த பூமியின் மேல நியாயத்திற்கு வெளிப்படுகிற நாட்களில தேவன் நமக்கு அதிகாரத்தோடு நம்ம சந்தோஷத்தோடும் இந்த பூமியில நிலைநிறுத்துகிற கிருபை உண்டாக நம்முடைய நாவுகளில துதி உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க. ஆண்டவருடைய சமூகத்தை இந்த ஓய்வு நாள் அநேகருடைய வாழ்க்கையினுடைய கட்டவிழ்த்து விட்டு தேவ கிரிய கிருபை கிரியைகளை அதிசயங்களை இந்த பூமியில செய்ய வைக்கிற ஆராதனைகள் உண்டாக தேவ சமூகத்துல இந்த நாளின் ஆராதனைக்காக இந்த நாளுடைய தேவனை மகிமைப்படுத்துகிற விதத்துல ஆண்டவர் பெண்களுக்கு மட்டுமல்ல, முழு சபையும் பங்கு பங்களிப்ப கர்த்தர் வெளிப்படுத்தும்படியாக நாம் ஜெபிப்போம்.